AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் துளாராசிக்காரர்களுக்கு குரு பகவானின் வக்கர பெயர்ச்சினால என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வக்கர காலமானது தமிழுக்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி முதல் தை மாதம் 22ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு 2024 அக்டோபர் 9ஆம் தேதி முதல் 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரை, கிட்டத்தட்ட ஒரு 119 நாட்கள், அதாவது 4 மாதங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான் வக்ரகதியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். குரு பகவான் 8ஆம் இடத்துல வக்ரகதியில் சஞ்சாரம் செய்வதனால துளாராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால வக்ரம்னா என்ன? கிரகங்கள் தங்களது சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வரும் பொழுது தங்களது சுழற்சி வேக மாறுபாட்டினால் சில சமயம் பின்னோக்கி செல்வதை போன்ற ஒரு நிகழ்வைத்தான் வக்ரம் என்கிறோம். ஆனால் உண்மையில் கிரகங்கள் வக்ர காலங்களில் பின்னோக்கி செல்வதில்லை. அதே போல வக்கர கிரகங்களுக்கு பலம் கூடுதலாக இருக்கும். ஏன் அப்படின்னா வக்கர காலங்களில் ஒரு கிரகம் சூரியனிலிருந்து வெகு தூரத்தில், அதாவது சூரியனுடைய ஈர்ப்பு விசையிலிருந்து வெகு தூரம் விலகி அந்த கிரகம் தன்னிச்சையாக தனது சுயவேகத்தில் சுற்றும். ஒரு கிரகம் சுயவேகத்தில் சுற்றுவதனால அந்த கிரகத்துக்கு பலம் கூடுதலாக இருக்கும். அதே போல குரு பகவான் யார்? சூரிய குடும்பத்தில் ஒரு முழு முதல் சுபக்கிரகம் அப்படின்னா குரு பகவான் தான். இன்னும் சொல்ல போனால் நாம் வாழும் இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடியவர் ஜீவகாரகன் இந்த குரு பகவான். அதே போல குரு பகவான் நின்ற இடம் பாழ், பார்த்த இடம் சிறப்பு. குரு பார்வைக்கு அவ்வளவு சிறப்புகள் உண்டு. அதே போல பேரின்ப காரகன் பாருங்க குரு பகவான், தனக்காரகன் புத்திரக்காரகன் பாருங்க குரு பகவான். சரி, இந்த குரு பகவானுடைய வக்கரகாலத்துல துளாராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்பதற்கு முன்னால துளாராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். துலாம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் 7வது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி பாருங்க தனத்தை சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆவார். துளாராசிக்குள் சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம் 4 பாதங்களும், விசாக நட்சத்திரம் முதல் 3 பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக துலா ராசிக்காரர்கள் பாருங்க நீதி நேர்மையை பின்பற்றக்கூடியவர்கள். ஏன் அப்படின்னா துலா ராசிக்குள்ளதான் நீதிமான் சனி பகவான் உச்சநிலை பெறுகிறார். அதனால எப்போதும் பாருங்க நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல சமநிலை வைக்கக்கூடியவர்கள் பாருங்க துலா ராசிக்காரர்கள். அன்புக்கு அடிபணியக்கூடியவர்கள் இந்த துலா ராசிக்காரர்கள். அதே போல இரக்கம் கருணை உடையவர்கள். அதே போல மாட மாளிகையில் வசிக்கக்கூடியவர்கள், செல்வந்தர்கள், இதெல்லாம் பாருங்க துலா ராசிக்காரர்கள்.
சரி, துலா ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானின் வக்கரகாலம் எப்படி இருக்கும்? அதாவது 2024 அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் துலா ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். சரி, குரு பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு எப்போ போனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2024 மே மாதம் 1ஆம் தேதி தான் குரு பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்துல பாருங்க சஞ்சாரம் செய்ய ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட பாருங்க 2024 மே மாதத்திலிருந்து 2025 மே மாதம் வரையும் பாருங்க உங்களுக்கு குரு 8ல் இருப்பார். இந்த இடைப்பட்ட காலத்தில் 2024 அக்டோபர் 9ஆம் தேதியிலேருந்து ஒரு 4 மாதம் பாருங்க வக்கரகதியில் குரு பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். பொதுவாக குரு 8ஆம் இடத்துல இருப்பது அந்த அளவுக்கு ஒரு யோகமான இடம் இல்லை குரு பகவானுக்கு. கோச்சாரத்தில் குரு பகவான் ராசிக்கு 2, 5, 7, 9, 11 சஞ்சரிக்கும் போது தான் அதிர்ஷ்டங்களை கொடுப்பார். இப்போ 8ஆம் இடத்துல இருக்கிறார். பொதுவாக குரு 8ஆம் இடத்துல இருக்கும்போது எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்? முக்கியமாக பணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கௌரவக்காரகன் குரு மறைவாக இருக்கிறார். பாருங்க, அவமானம் ஏற்படும் துளாராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்துல குரு இருப்பது. அதனால் பாருங்க எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப விழிப்பாக இருங்க. அதே போல் பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அதே போல் 8ஆம் இடத்துல குரு நிற்கக்கூடிய காலகட்டத்தில் பழைய பாடல் என்ன சொல்லுதுன்னா, எட்டிலே வாலி பட்டம் இழந்தார், பட்டம் பதவி பறிபோகும். பாருங்க, உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் 8ல் குரு இருக்கிற வரையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது. உத்தியோகத்தில் ஒரு முழு ஈடுபாட்டோடு இருக்கணும் 8ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். சரி, துளாராசிக்காரர்களுக்கு குரு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3க்கும் 6க்கும் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறார். இப்போ 2024 அக்டோபர் 9லேருந்து வக்கரநிலை பெறுகிறார். சரி, பொதுவாக வக்கரம் பெறும்போது குரு என்ன செய்வார் உங்களுக்கு? இப்போ நார்மலாக இருக்கும்போது குரு 8ஆம் இடத்துல இருக்கும்போது பாருங்கள் ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஆனால் வக்கரம் பெறும் பொழுது அந்த கிரகத்துக்கு பலம் கூடுதல். அதே போல் ஒரு கிரகம் வக்கரம் பெறும்போது அந்த பலன்களை அப்படியே ஆப்போசிட்டாக செய்யும். அப்போ இந்த காலம் பாருங்கள் உங்களுக்கு நல்லாயிருக்கும். துளாராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ஒரு அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும். வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்க முடியும். பொதுவாக துளாராசிக்காரர்களுக்கு பணம் சார்ந்த விஷயத்தில் என்றைக்குமே பாருங்கள் குறை இருக்காது. பண வருவாயில் குறை இருக்காது. ஏன் அப்படின்னா குரு பகவான் உங்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்தை நேரடியாக பார்த்துட்டு இருக்கிறார். குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடத்தை குரு பார்த்துட்டு இருக்கிறதுனால பணம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும். குடும்பம் அமையாதவர்கள் கூட குடும்பம் அமைஞ்சிருங்க. 2ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் பாருங்கள் நல்ல பேச்சாற்றல் பாருங்கள், கொடுக்கல் வாங்கல் இதெல்லாம் உங்களுக்கு நன்மையாக தான் இருக்கும். வக்கர காலங்கள்லையும் சரி நார்மலாக இருக்கும்போதும் குரு 2ஆம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறார். குரு பார்வைக்கு அவ்வளோ சிறப்புகள் உண்டு. இந்த வக்கர காலத்தில் பாருங்கள் உங்களுக்கு எந்தெந்த பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும். ஏன்னா 8ஆம் இடங்கிறது தீராத பிரச்சனைகளை சொல்லக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துல குரு பகவான் வக்கரநிலை பெறுகிறாருங்கும் போது சில கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த இழுபறியாக இருந்த சில காரியங்கள்லாம் நடக்கும் உங்களுக்கு. அதே போல் வழக்குகள் இருந்தால் அது சாதகமாக முடியும். இந்த சொந்த பந்த பகையெல்லாம் மாறும்.
அதே போல் guru பகவான் துளாராசிக்காரர்களுக்கு மூன்றாம் அதிபதி. மூன்றாம் அதிபதி வக்கரம் பெறுகிறார் அப்படிங்கும்போது பாருங்க, ஒரு சிலருக்கு திடீர்னு வரணமையத்து கூட வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா மூன்றாம் அதிபதி வக்கரநிலை பெறுகிறார். ஒரு கிரகம் வக்கரம் பெறும்பொழுது அந்த கிரகத்தின் மேலே அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்திய காரக ரீதியில் பாருங்க நமக்கு ஒரு ஈர்ப்புங்கிறது இருக்கும். அப்போ மூன்றாம் அதிபதிங்கிறதுனால பாருங்க, மூன்றாம் இடங்கிறது செக்ஸ் ஸ்தானம், மூன்றாம் இடம் ஆபரண ஸ்தானம், மூன்றாம் இடம் வேலையாட்கள் ஸ்தானம். அந்த வீட்டுக்குடைய வக்கரம் பெறுகிறார். அப்போ ஒரு வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு புது வேலையாட்கள் அமைவார்கள். புதுசாக ஏதாவது ஆபரணங்கள் எடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். ஆனால் ஆபரண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். துளாராசி பெண்கள் பாருங்கள், ஆபரணங்கள் நிறைய போடுறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விழிப்பு தேவை. பொதுவாக மூன்றாம் அதிபதி எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால ஆபரண விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் மனசில் ஒரு மூன்றாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால மன தைரியம் குறையும். ஆனால் வக்கர காலங்களில் மன தைரியம் அதிகரிக்கும் துளாராசிக்காரர்களுக்கு. பாருங்க, நன்மை உங்களுக்கு கிடைக்குங்க. மூன்றாம் அதிபதி எட்டாம் இடத்துல மறைவது முக்கியமாக கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது பிரச்சனைனா அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அப்போ மூன்றாம் இடம் உங்களுக்கு வக்கரநிலை பெறுவது அதிர்ஷ்டம். அதே போல் இந்த காலகட்டத்தில் ஒரு முயற்சி பண்ணுறீங்கன்னா அதில் வெற்றி கிடைக்கும். அது பாருங்க, அந்த முயற்சி பாருங்க உங்களுக்கு அனுபவம் உள்ளதா அப்படின்னு பார்த்து செய்யணும். அதுதான். ஆனால் முயற்சிகளால் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது உறுதி. அதே போல் ஆறாம் அதிபதி வக்கரநிலை பெறுகிறார், எதிர்ப்புகள் கட்டுப்படும் துளாராசிக்காரர்களுக்கு. அதே போல் ஏதாவது பேங்க்ல லோன் கேட்குறீங்க அப்படின்னா அந்த லோன்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் நீங்கள் செய்கிற காரியம் வெற்றியில் முடியும். எடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் வக்கரகாலம் துளாராசிக்காரர்களுக்கு நன்மை தான். ஏன்னா guru 8ல் இருக்கும்போது உங்களுக்கு கெடுபலன்கள் கொடுக்கும். ஆனால் வக்கர காலத்தில் அந்த கெடுபலன்கள் குறையும் துளாராசிக்காரர்களுக்கு. அப்போ துளாராசிக்காரர்களுக்கு இந்த வக்கர காலத்தில் நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம், சில பிரச்சனைகளுக்கு தீர்வு, இப்படி பாருங்கள் நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்களை இந்த காலகட்டத்தில் துளாராசிக்காரர்கள் பார்க்க முடியும். துலா ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க விரைவில் ஒரு நல்ல காலம் பிறக்க இருக்கிறது. ஏன் அப்படின்னா 2025 மார்ச்சுக்கு பிறகு 6ஆம் இடத்துல சனி பகவான் அமர இருக்கிறார். அதே போல் 2025 மேக்கு பிறகு பாருங்க 9ஆம் இடத்துல guru பகவான் அமர இருக்கிறார். விரைவில் பாருங்க துளாராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய மாற்றம், பெரிய அதிர்ஷ்டம், வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வு, ராஜ யோக பலன்கள் நடக்க இருக்கிறது. துளாராசிக்காரர்களுக்கு வருங்காலம் பாருங்க சிறப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த வக்கர காலத்திலையும் பாருங்க ஒரு ஏற்றமான பலன்களை துளாராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க. அதே போல துளாராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, இப்ப 8ஆம் இடத்துல guru வக்கரகதியில் இருக்கிறார். அந்த guru வீட்டில் ராகு பாருங்க வக்கரகதியில் இருக்கிறார். அதே போல 5ஆம் இடத்துல சனி வக்கரகதியில் இருக்கிறார். தற்போது 12ஆம் இடத்துல கேது வக்கரகதியில் இருக்கிறார். அப்ப வருட கிரகங்கள் எல்லாமே வக்கரகதியில் இருப்பது உங்களுக்கு சிறப்புங்க. இந்த எதிர்பாராத திருப்பு முனை, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், இதெல்லாம் இந்த வக்கர காலத்தில் பார்க்க முடியும் துளாராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் திருவணி கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.